திருவண்ணாமலை மாவட்டத்தில் செய்யாறுக்கு 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது செய்யாறு கூட்டுறவு சர்க்கரை ஆலை. 130 ஏக்கர் பரப்பளவு, அதிநவீன உற்பத்தி தொழில்நுட்பங்கள், பாதுகாப்பான சூழல். ஆலை உறுப்பினர்களிடமிருந்து பெறப்படுகின்ற கரும்பு எடை மேடையில் எடையிட்ட பின் கிரேன் மூலம் இறக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து அரவைக்காக கேரியர்கள் வழியாக செலுத்தப்பட்டு சாறு பிழிவதற்கு ஏற்ற வகையில் பக்குவப்படுத்தப்படுகிறது. பின்னர் சாறு பிழியும் இயந்திரங்கள் மூலம் சாறு தனியாக பிரிக்கப்பட்டு சர்க்கரை உற்பத்திக்கு கொண்டு செல்லப்படுகிறது. சாறு நீக்கிய கரும்புச் சக்கை தனியாக பிரிக்கப்பட்டு மின்சாரம் தயாரிக்கும் இணை மின் நிலைய பகுதிக்கு பெல்ட் கன்வேயர் வழியாக கொண்டு செல்லப்படுகிறது. அது இணை மின் நிலைய கொதிகலனில் எரிபொருளாக பயன்படுத்தப்பட்டு உயரழுத்த நீராவி உற்பத்தி செய்யப்படுகிறது. இவ்வாறு பெறப்படுகின்ற உயரழுத்த நீராவி மூலம் மின் உற்பத்தி நிலையத்தில் உள்ள டர்பைன் மூலம் இயக்கப்படுகிறது. அதனுடன் இணைக்கப்பட்டுள்ள ஜெனரேட்டர் 15 மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்கிறது. அதிலிருந்து சுய தேவைக்காக 4 முதல் 5 மெகாவாட் வரை பயன்படுத்தப்படுகிறது. உபரியாக உள்ள 10 முதல் 11 மெகாவாட் மின்சாரம் தமிழக மின் பகிர்மான கழகத்திற்கு விற்பனை செய்யப்படுகிறது. இவ்வாறு செய்யாறு சர்க்கரை ஆலை தனது செயல்பாட்டின் மூலம் மின் உற்பத்தி செய்து தமிழகம் மின்மிகை மாநிலமாக விளங்க தனது பங்களிப்பை வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது.